ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேங்க ரொம்ப ஹெல்த்தியாகவே. ஃபஸ்ட்டு அறுபத்தி மூணு கிலோ இருந்தேன். நான் வீடியோலுமே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அறுபத்தி ஒன்றரை கிலோ இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ வந்து குறைஞ்சிருக்கேன். நீங்களுமே கரெக்டான டயட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா ஃபுட்டு வந்து சாப்பிடுங்க. நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து லாஸ் ஆகணும். அப்போ தான் பேபி நல்லா கன்ஃபார்ம் ஆகும், ஹெல்த்தியாகவும் நம்மளால் இருக்க முடியும். நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது லைவ் செக்ஷன் போடணுன்னாலும் லைவ் வந்து சொல்லுங்கள், லைவ் போடலாம் நம்ம. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு குக்கிங் வந்துட்டு என்னென்ன குக்கிங் போட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி பார்த்துக்கிங்கன்னா வெயிட் லாஸ்க்காக முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். நான் அதையுமே இதில் வந்துட்டு போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வெயிட் லாஸ்க்காக முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே நான் வந்துட்டு கொஞ்சமாக கடுகு போடுறேன். கடுகு நல்லா உடஞ்சி வரட்டும். நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கலாம். நீள் வாக்கில் பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நம்ம போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு பிசிஓடி உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முட்டைக்கோஸு, அந்த மட்டும் காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். நல்லா வதங்கி வரட்டும் பாருங்கள். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போதும். உங்களுக்கு இந்த தக்காளி வேண்டாம், இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் அதோட ஸ்மெல் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இருக்குங்க நமக்கு. நல்லா போட்டாச்சு. நம்ம வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸுக்கு வச்சு ஒரு ஆம்லெட் ஒன்று பார்த்துருக்கோம். Weight loss omelette, cabbage omelette வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதுவுமே வந்துட்டு வீடியோவில் போய் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இது வந்து என்ன பண்ணுறோன்னா தண்ணிக்கு எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே மூடி வச்சு நல்லா ஸ்டீம்லேயே வேக வைக்க போகிறோம். கிளறி லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா ஸ்டீமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு என்னென்ன மசாலா வேணுமோ அதெல்லாம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் வேகம் வெந்து வரட்டும், நல்லா வேகட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். திரும்ப வந்து உப்பு பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா முட்டைக்கோஸ்க்கு வந்துட்டு உப்பு வந்து கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லாவே இருக்காது. உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு வந்து குறைவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லி மல்லித்தூள்லாம் ஆட் பண்ணி நல்லா நான் கிளறி விட்டுட்டேன். அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஸ்டீம்லேயே வேகிற மாதிரி, எண்ணெயிலே வேகிற மாதிரி செஞ்சு சாப்பிடாதீங்க. நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வெயிட் வெயிட் லாஸ்க்கு ஒரு அகெயின்ஸ்டாக மாதிரி இருக்குங்க. ஸோ எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்துங்க, அது ரொம்பவே நல்லது கூட. நான் எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர கிளறி விட்டு மூடி வச்சு ஆவி வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கு சாப்பிட்லாம், வெறும்.